Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே தென்னலக்குடி காளி காவல்புரம் உப்பனாற்றில் முதலை நடமாட்டம், பொதுமக்கள் அச்சம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே தென்னலக்குடியை அடுத்த காளிகாவல்புரம் பகுதியில் உள்ள கூப்பிடுவான் உப்பனாற்றில் அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் மீன்பிடித்து கொண்டிருந்த போது முதலை ஒன்று ஆற்றில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அந்த நபர் உடனடியாக கரையை விட்டு வெளியே வந்துள்ளார். பின்பு சீர்காழி வனத்துறை அதிகாரிகளுக்கு முதலை உப்பனாற்றில் இருப்பது தொடர்பாக தகவல் தெரிவித்துள்ளார். உடனடியாக அங்கு சென்ற வனத்துறையினர் ஆய்வு செய்தனர். ஆனால் முதலை தென்படவில்லை. தொடர்ந்து வனத்துறையினர் முதலை நடமாடும் பகுதியில் ஆற்றில் முதலை இருப்பதால் பொதுமக்கள் யாரும் ஆற்றில் குளிக்கவும் அந்த பகுதியில் செல்ல வேண்டாம் என வனத்துறை சார்பில் எச்சரிக்கை தகவல் பலகை வைத்துள்ளன. மேலும் முதலையை கண்டால் உடனடியாக சீர்காழி வனச்சரக அலுவலகத்திற்கு தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளன. முதலை நடமாட்டம் இருப்பதால் அந்த பகுதியில் பொதுமக்கள் அச்சம் அடைந்துள்ளனர்.